வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டலில் செய்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டான கடாய் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இந்த டேஸ்டான கடாய் பன்னீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கடாய் பன்னீர் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, அதுக்கப்புறம் 2 காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தீங்கன்னா இந்த மல்லி சீரகம் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடும். நீங்கள் மிளகாயை வந்து தனியாக வறுத்துக்கிறனாலும் வறுத்துக்கலாம். அப்போ அது கொஞ்சம் ஈஸியாக வறுபட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா தான் நம்ம இந்த கடாய் பன்னீருக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை பெட்டல்ஸ் பெட்டல்ஸாக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு ஒரு சின்ன சைஸ் குடமிளகாய் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 1/4 கப் வரும். அதையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை, அங்கங்கே கோல்டன் கலரில் வர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவே ஃப்ரை ஆயிரும். இப்போ இதில் 200 கிராம் அளவுக்கு பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெயினாக இந்த வெங்காயம் கேப்சிகம் லைட்டாக அங்கங்கே ப்ரௌன் ஆகிற மாதிரி ஆனோன்னு பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து ரொம்ப குயிக்காகவே வந்து ஃப்ரை ஆயிரும். இப்போ இதுக்கு லைட்டாக மட்டும் உப்பு போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவிலிருந்து சும்மா ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் போட்டு இதை மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே வச்சு ஃப்ரை பண்ணிடுங்க. ஸோ இந்த மசாலா இந்த பன்னீரில் அப்புறம் வெங்காயம் கேப்சிகம் எல்லாத்துலேயும் நல்லா பிடிக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது எண்ணெய் லைட்டாக சூடானப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த ரெண்டும் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது எப்படி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எடுத்துக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதுவும் எப்படி ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கு. இந்த கடாய் மசாலா செய்கிறது ரொம்பவுமே ஈஸி தான். அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது கரெக்டான அளவு போட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நல்லா அரைச்சி திப்பியெல்லாம் இல்லாமல் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை குக் பண்ணணும். அப்போ தான் இந்த மசாலாவுக்கு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். ஸோ இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7-8 நிமிஷம் கூட குக் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை குக் பண்ணிக்கோங்க. இப்படி மூடி வச்சு குக் பண்ணும்போது ஈஸியாக இதாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா திக்காகவும் மாறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்த போகிறோம். மெயினாக வந்து இந்த கடாய் மசாலாவுக்கு வேறு எதுவும் சேர்த்த போகிறதில்ல. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மசாலா, அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர், அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அப்போது இதில் அந்த ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மசாலா பவுடர் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் அரைச்சிக்கிறோங்கிறங்காட்டிக்கு இந்த மசாலா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா குக் பண்ணாவே போதும், அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ இதை தக்காளி கூட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1 கப் இருந்தால் போதும், அதிகமாக சேர்த்துட வேண்டாம். அதிகமாக சேர்த்துனீங்கன்னா இந்த கடாய் பன்னீர் கடைசியாக வரும்போது திக்னஸ் வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி க்ரீமியாக நல்லா பார்க்குறக்கே நல்லா திக்காக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது இந்த மசாலா, அந்த தக்காளி இது எல்லாமே நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர், கேப்சிகம், அப்புறம் ஆனியன் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சால்ட் வந்து நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணும்போது போட்டிருக்கோம், ஸோ தக்காளி வந்து குக் பண்ணும்போது போட்டிருக்கோம், அதனால் மறுபடியும் தேவைப்படாது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, மறுபடியும் தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இந்த பன்னீர் சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிளறி விடுங்க. ஸோ நல்லா 2 நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துறதுனால இந்த கரெக்டாக இந்த காரம் எல்லாம் பேலன்ஸ் ஆகும், ஒரு நல்ல டேஸ்ட்டும் அப்புறம் அந்த திக்னஸ் நல்ல ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தும் போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்த வேண்டாம். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்தும் போது நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை வந்து நீங்கள் ஓப்பன்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் குக் பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லை க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணுறனாலும் குக் பண்ணலாம். மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா மசாலாவும் பர்ஃபெக்டாக மிங்கிள் ஆகி ஒரு சூப்பரான பதத்தில் அப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் ஃப்ளோட் ஆகி பார்க்குறதுக்கே சாப்பிட்ணுன்னு தோன்ற அளவுக்கு ஒரு அருமையான கடாய் பன்னீர் வந்து ரெடி ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு செம்மையான கடாய் பன்னீர் வந்து ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே ஹோட்டலில் கொடுக்குற ஸ்டைலில் இருக்கும். ஸோ இந்த கடாய் பன்னீரை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.